Hi all, welcome to Sarah Ann kitchen. இந்த வீடியோவில் இப்போ நீங்கள் பார்க்க போகிறது நம்மளே வீட்டிலே வந்து ஹோம்மேட் சோப் எப்படி ரெடி பண்ணலாம். அதாவது நம்மளே வந்துட்டு பார்த்திங்கன்னா வேப்ப இலை சோப்புலேருந்து இந்த வீடியோவில் உங்களுக்கு குப்பைமேனி சோப்பு வரைக்கும் எப்படி பண்ணலாம் அப்படின்றத இந்த ரெண்டு வெரைட்டி ஆஃப் சோப் வந்து உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளோட வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க, இதுக்கு வந்து நம்ம எப்படி வந்து சோப்பு ரெடி பண்ணோம் அப்படின்றத உங்களுக்கு வந்து வீடியோவில் ஃபுல்லாக சொல்கிறேன். இதில் பார்த்திங்கன்னா இது வந்து குப்பைமேனி சோப்பு. ஸோ நம்மளே வீட்டிலே வந்துட்டு சோப் பேஸ் வாங்கி சோப் மோல்டு வாங்கி எப்படி வந்து பண்ணலாம். இப்போ பாருங்கள், நம்ம நேச்சுரலாக பண்ணியிருக்கோம். அதாவது எந்த கெமிக்கல்ஸ் எதுவுமே கிடையாது. நம்ம கடையில் வாங்குகிற சோப்பு பார்த்திங்கன்னா நிறைய கெமிக்கல்ஸ் ஆட் பண்ணுறதுனால தான் நம்மளுக்கு எடுத்த உடனே அவ்வளோ நுர வரும். இது நாமளே வந்து வீட்டிலே ரெடி பண்ணியிருக்கும் போது வெறும் சோப் பேஸ் மட்டும்தான் போட்டிருக்கோம். ஸோ அதில் வந்து கெமிக்கல்ஸ் அவ்வளோ இருக்காது. நம்மளே வீட்டிலே வந்து நேச்சுரலாக இந்த நீம் சோப்புலேருந்து எல்லாமே பண்ணியிருக்கோம். இப்போ பார்த்திங்கன்னா இது வந்து வேப்ப இலை போட்டு செஞ்ச சோப்பு. ஸோ இந்த ஒரு ஒரு சோப்புக்கும் என்ன டிஃப்ரெண்ட், என்னென்ன யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்றதையும் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இப்போ இந்த வெயில் காலத்துக்கு இந்த சோப்பு வந்து ரொம்ப ஏற்றது நம்ம உடம்புக்கு. அதுக்காக தான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்கிறேன். அதாவது இப்போ இருக்கிற இந்த வெயில் காலத்துக்கு நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா வேர்க்கூறு வரும். அதிகமான வெயில்னால வேர்க்கூறு வர்றதுனால பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து ரொம்ப வந்து சொரிஞ்சு சொரிஞ்சு ஒரு மாதிரி செவந்து போய் ஸ்கின்னெல்லாம் கொஞ்சம் நம்மளுக்கு அலர்ஜி ஆகிடும். ஸோ அந்த மாதிரி இருக்கிற ஸ்கின்னுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கெமிக்கல் இல்லாமல் நாமளே குப்பைமேனிலேருந்து வேப்பிலையிலேருந்து நம்ம ரெடி பண்ணும்போது இந்த சோப் வந்து 100% வந்து நல்லா ரிசல்ட்டு கொடுக்கும். அதுக்காக தான் உங்களுக்கு நான் இந்த எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இதான் பார்த்திங்கன்னா குப்பைமேனி அப்படின்றது. ஸோ இந்த குப்பைமேனி இலை அப்படின்னு பார்த்திங்கன்னா இது வந்து நான் ரோட்டில் நிறைய பார்த்திங்கன்னா நிறைய செடிங்க, புதருங்க அந்த மாதிரி இருக்கிற சின்ன சின்ன செடிங்க இருக்கிற நிறைய அடசல்ல இந்த செடி கண்டிப்பாக கூட சேர்ந்து வளரும். பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும், குப்பைமேனி செடின்றது இப்படி தான் இருக்கும். அதாவது இலை கூட நிறைய பார்த்திங்கன்னா இலை வந்து கம்மியாக இருக்கும். ஆனால் அதில் இருக்க மொக்குங்க மாதிரி இருக்கிற இந்த போர்ஷன் தான் இந்த செடியில் வந்து நிறையா வந்து இருக்கும். ஸோ வந்து நம்மளுக்கு இது எல்லாமே தேவைப்படும். பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசாக முத்தல் இலையை இல்லாமல் நல்லா பிஞ்சு போல் இருக்க மொனை வரைக்கும் மட்டும் உடச்சி எடுத்துக்கோங்க. இதெல்லாமே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வாசல்லேயே வந்து கீழே வந்து முளைச்சி இருக்கிறது தான். நான் டெரஸில் தான் கார்டன் வச்சுருக்கேன். அதிலலாம் வந்து இது அவ்வளோ முளைக்காது. ஸோ கீழேயே பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறைய கண்ணில் தென்படும். அதுக்காக தான் உங்களுக்கு இந்த இலையை நல்லா உங்களுக்கு டீப்பாகவே நான் காட்டுறேன், சொல்கிறேன். ஸோ பார்த்திங்கன்னா இது வரைக்கும் வந்துட்டு ஒரு நல்ல ஒரு பெரிய கைப்பிடி அளவுக்கு கிள்ளி எடுத்துக்கோங்க. வெறும் இலை மட்டும் கிடையாது, அதில் இருக்க அந்த முக்கு மாதிரி இருக்க எல்லா போர்ஷனையும் சேர்த்து எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டே நல்லா கழுவி அலசி எடுத்ததுக்கப்புறம் வந்து யூஸ் பண்ண ஆரம்பிங்க. ஏன்னா ரோட்டில் இருக்கிறனால வந்து நம்மளுக்கு நிறைய டஸ்ட்டு அப்புறம் குப்பை அந்த மாதிரிலாம் நிறைய ஏதாவது இருக்கும். அதனால ஃபஸ்ட்டு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுவும் இல்லாமல் நான் சொன்ன மாதிரி நல்லா கொஞ்சம் டெண்டர் லீவ்ஸாகவே எடுத்துக்கோங்க. அதாவது இலசாக இருக்க பிஞ்சு இலைங்களே எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து யூஸ்வலாக பார்த்திங்கன்னா கிராமத்து சைட்லலாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து வேர்க்கூறு வரும்போது இந்த இலையை கசக்கி அதில் இருக்க சாறை வந்து அப்ளை பண்ணுவாங்க குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும். அப்படி இல்லைன்னா அம்மியில் வச்சு அரைப்பாங்க. அம்மியில் அரைக்கும் போது தண்ணி இல்லாமல் இந்த இலையை மட்டும் அரைக்கும் போதே அதில் இருக்கிற அந்த ஈரப்பசையை பார்த்திங்கன்னா ஈரத்தன்மை நிறையா கிடைக்கும். ஆனால் நமக்கு இப்போ வந்து ஜாரில் அரைக்க போகிறதுனால கொஞ்சம் போல் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ப்ளெயினாக அரைச்சோன்னா நம்மளுக்கு அந்த சாறு வராது. அதுக்காக கொஞ்சம் போல் லைட்டாக சும்மா தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி எடுத்தோம் அப்படின்னா இப்போ அதில் பாருங்கள் எவ்வளோ தண்ணி வரும்னு சொல்லிட்டு. இப்போ இதுவே வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ தண்ணி விட்டுருக்கு பார்த்தீங்களா? ஸோ இது எல்லாத்தையும் நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இந்த ஜூஸில் தான் நம்ம வந்து இப்போ சோப்பு மேக் பண்ண போகிறோம். இந்த பிசிறு எல்லாமே நம்மளுக்கு வேண்டாம். இதை அரைச்சி இந்த மாதிரி நம்ம எடுக்கும்போது அதில் வர சாரே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மருத்துவ குணம் அதுலேயே இருக்குது உங்களுக்கு. ஸோ அதுவே போதும். இப்போ நான் இந்த வீடியோவில் 2 சோப்பு உங்களுக்கு செய்ய போகிறேன். ஒன்று வந்து குப்பைமேனிலேருந்து வேப்ப இலை வரைக்கும். உங்களுக்கு வந்து எது பிடிக்கும் அப்படின்றத நீங்கள் பார்த்து நீங்களே வந்து சூஸ் பண்ணி செஞ்சுக்கோங்க. அதாவது குழந்தைங்களுக்கு வீட்டிலே நம்மளே வந்து இந்த மாதிரி பேக்காக நம்ம ரெடி பண்ணி அப்ளை பண்ணுறோங்கும் போது ரொம்ப நேரம் பசங்க வந்து வச்சுருக்க மாட்டாங்க. சீக்கிரமாக வாஷ் பண்ண தான் பார்ப்பாங்க. ஒரு இடத்துல உட்காந்து நம்ம பண்ணுற வரைக்கெல்லாம் வெயிட் பண்ண மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் சோப்பாக ரெடி பண்ணிட்டீங்க அப்படின்னா அவங்க தேய்ச்சி குளிக்கும்போது கண்டிப்பாக ஸ்கின்ல வந்து நல்லாவே அது அப்சர்வ் ஆகிக்கும். அதிலே வந்து நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி நான் சோப்பாகவே ரெடி பண்ணுறேன். இப்போ இதான் வந்து பார்த்திங்கன்னா சோப் பேஸு. இந்த சோப் பேஸு, சோப் மோல்டு இதெல்லாமே பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஆன்லைன்லேயே வாங்கிக்கலாம். அதாவது ஃப்ளிப்கார்ட், அமேசான் அந்த ஆப்லேயே உங்களுக்கு வந்து கிடைக்கிது. அதிலே வந்து நீங்கள் புக் பண்ணி வாங்கிக்கலாம். இப்போ வந்து நம்ம ஒரு கைப்பிடி அளவுக்கு நம்ம எடுத்திருக்கனால ஒரு சோப் அளவு நீங்கள் கணக்கு வச்சுக்கோங்க. அதுக்கு இந்த அளவுக்கு போதுமான அளவாக இருக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி இந்த க்யூப்ஸை கட் பண்ணிக்கோங்க குட்டி குட்டியாக எடுத்து. இது வந்து ஒரு மாதிரி மெழுகு மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ வந்து நறுக்கும் போது நல்லா ஒரு சூப்பராக இருக்கும். நல்லா மெலிசாக ரொம்ப ரொம்ப சாஃப்டாக கிடைக்கும். அதனால் இது வந்து இப்படி இருக்கிறதுனால பார்த்திங்கன்னா நம்ம வந்து இதை சூடுபடுத்திக்க போகிறோம். அதாவது ஹீட் பண்ணிக்க போகிறோம். ஹீட் பண்ணுறதும் டைரெக்டாக நம்ம வந்து அப்படியே அடுப்பில் காட்டக்கூடாது. அதாவது யூஸ் பண்ணுற பாத்திரத்தை அப்படியே வைக்கக்கூடாது. இது வந்து டபுள் பாயிலிங் மெத்தட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா அடியில் ஆல்ரெடி ஒரு தண்ணி வந்து ஒரு பாத்திரத்தில் வச்சுட்டு அதுக்கு மேலே தான் நம்ம இதை கொடுத்துக்க போகிறோம். அந்த சூடு தண்ணி கொதிகிற தண்ணி மேலே நம்ம இது வைக்கும்போது அந்த ஹீட்டுலேயே வந்து பார்த்திங்கன்னா இது வந்து மெல்ட் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ நான் சொன்ன மாதிரி கீழே வந்து ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டேன். அதுக்கும் மேலே இதை வைக்கிறேன். கீழே இருக்க தண்ணி நல்லா கொதித்து வரும்போது ஆட்டோமேட்டிக்காக இதில் இருக்கிறது பார்த்திங்கன்னா இந்த சோப் பேஸ் எல்லாமே மெல்ட் ஆக ஆரம்பிக்கும். இப்போ பாருங்கள், சூடு தான் ஏறி இருக்குது கீழே இருக்க தண்ணி, அதுக்கே வந்து கொஞ்சம் மெல்ட் ஆகிருக்கு. நல்லாவே வந்து கொதி வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா இந்த அளவுக்கு வந்து இந்த சோப் வந்து நல்லா மெல்ட் ஆக ஆரம்பிக்கும்.
என்னோடய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுக்கு முன்னாடியும் நான் வந்து பார்த்திங்கன்னா முல்தானி மெட்டி சோப்பெல்லாம் உங்களுக்கு நான் ஆல்ரெடி போட்டிருக்கேன். வெறும் டர்மரிக் சோப்பு கூட நான் வந்து செஞ்சு போட்டிருக்கேன். அலோவேரா சோப்பு எல்லாமே நம்ம ட்ரை பண்ணி நம்ம எல்லாமே போட்டிருக்கோம். இதுக்கப்புறம் இன்னும் வந்து பார்த்திங்கன்னா முல்தானி மெட்டிலே வந்துட்டு கஸ்தூரி மஞ்சளே வந்து பார்த்திங்கன்னா இப்போ நலுங்கு மாவுலாம் வருதுல்ல, அந்த மாதிரி நலுங்கு மாவில் அடுத்த ஒரு வெரைட்டி சோப் வந்து பண்ணணும் அப்படின்னு இருக்கேன். அதையுமே நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். இப்போ இது பார்த்திங்கன்னா கீழே இருக்க தண்ணி நல்லா கொதிக்கும் போது உள்ளே இருக்கிறது இது ஒரு இது பீஸ் கூட இல்லாமல் ஃபுல்லாக நல்லா மெல்ட் ஆகிடுச்சு. இப்போ இதை அப்படியே நம்ம எடுத்துப்போம் ஓரமாக. நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. சூடு இருக்கும்போதே நம்ம கடகடன் வேலையை முடிச்சிடணும், இல்லைனா அப்படியே அது சோப் மாதிரி ஃபார்ம் ஆகிடும். இப்போ இது பார்த்திங்கன்னா ஒரு கேப்சியூல், அதாவது வந்து விட்டமின் இ, இதில் நான் ஆட் பண்ணுறது பார்த்திங்கன்னா விட்டமின் இ ஒரு கேப்சியூல் மட்டும்தான் நான் ஆட் பண்ணுறேன். இந்த விட்டமின் இ பார்த்திங்கன்னா நம்ம ஸ்கின்னுக்கு வந்து நல்லா க்ளோ கொடுக்கும், ஸ்கின்னுக்கு வந்து ரொம்ப நல்லது விட்டமின் இ கேப்சியூல் வந்து. இப்போ ஒரு பிஞ்சு வந்து நான் டர்மரிக் ஆட் பண்ணுறேன், அதாவது மஞ்சள் பொடி, வீட்டிலே அரைச்ச மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்கோங்க. அதில் தான் நல்ல பவரும் கூட உங்களுக்கு. கடையில் வாங்குறதுலாம் ரொம்ப அவாய்ட் பண்ணிக்கோங்க. மஞ்சள், கட்டி மஞ்சள் நீங்களே வாங்கி நீங்களே அரைச்சி அதை தான் நம்ம யூஸ் பண்ணணும். ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்திங்கன்னா நிறையா வந்து நம்மளுக்கு கெமிக்கல் ப்ராடக்ட் தான் வெளியே நம்மளுக்கு கிடைக்கிறது. அதனால தான் ஹோம்மேடாக நம்மளே வீட்டில் ரெடி பண்ணுறதுலாம் எப்படின்றது தான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா அந்த சோப் பேஸில் மஞ்சள் ஆட் பண்ணிட்டோம். அப்புறம் வந்து விட்டமின் இ கேப்சூல் ஆட் பண்ணிட்டோம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த இந்த குப்பைமேனி சாறும் ஆட் பண்ணிட்டோம். சூடு இருக்கும்போதே டைரெக்டாகவே அந்த சிலிக்கான் மோல்டில் அப்படியே ஊற்றிடுங்க. சூடாக இருக்குது ஆறணும், அதுக்கப்புறம் தான் சிலிக்கான் மோல்டில் ஊற்றணும், வெயிட் பண்ணாதீங்க. ஏன்னா அந்த பவுலில் நீங்கள் வச்சுருக்க அந்த கிண்ணத்துலேயே பார்த்தீங்கன்னா சோப் அப்படியே ஃபார்ம் ஆகிடும். இது சூடாக இருக்கும்போது தான் நம்ம டேரெக்டாக அப்படியே ஊற்றினோம். அதுவே வந்து silicone mould. So silicone mould உங்களுக்கு ஹீட் வந்து ஒன்றும் பண்ணாது, ஓகேங்களா? ஸோ இந்த அளவுக்கு வந்து இது நல்லா அப்படியே ட்ரை ஆகட்டும். இது பார்த்திங்கன்னா ஃபைனலாக இதனுடைய அவுட்புட் இதாக இருக்கும். நான் உங்களுக்கு எடுத்துட்டும் காட்டுறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு வேப்பிலை சோப்பும் ரெடி பண்ணிடலாம். ஸோ இந்த வேப்பிலை பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்துட்டு கொழுந்தான வேப்பிலையாக நீங்கள் பறித்து எடுத்துக்கோங்க. இது வந்து யூஸ்வலாக நிறைய பேருக்கு எல்லா இடத்துலையுமே கிடைக்கும். ஸோ இதுக்கு வந்து பிரச்சனை இருக்காது. இதுலேயுமே பார்த்திங்கன்னா நல்லா கொழுந்து இலைங்களாக மட்டும் 2-3 இருக்கு மட்டும் எடுத்துக்கோங்க. அதாவது நான் ஒரு சோப்பு தான் பண்ண போகிறேன். ஸோ அதனால் ரொம்ப சின்னதாக இருக்கிறதுனால இருக்கு ஒரு 4-5 மட்டும் எடுத்திருக்கேன். இதுலேயும் நான் சொன்ன மாதிரி கொஞ்சம் போல் தண்ணி ஆட் பண்ணி அரைச்சி எடுத்துகிட்டு வரலாம். ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க, ஃபுல்லாக வெளியே வந்துடும் சாறு எல்லாம். ஸோ அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் இவ்வளோ தண்ணி இருக்கும் பாருங்கள். இதையும் வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம இருக்க சாருங்க மட்டும்தான் வச்சு நம்ம சோப் பண்ண போகிறோம். மேலே இருக்க அந்த பிசுரெல்லாம் நம்ம எடுக்கக்கூடாது. அது எல்லாமே பிசுறு இருந்தால் சோப் அது நல்லா வராது. இப்போ இந்த சாறு மட்டும்தான். இப்போ இந்த சாறில் பார்த்திங்கன்னா அதே மாதிரி வேப்ப இலை கூடவே இதுலேயும் நான் வந்து கொஞ்சம் போல் ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்க போகிறேன். ஸோ ஒரு சிட்டிகை அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி வந்து உங்களுக்கு தேவையான அளவு இதில் பார்த்துட்டு கொஞ்சம் போல் லைட்டாக இந்த மாதிரி மஞ்சள் ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு இது மாதிரி நல்லா கலந்துட்டிங்கன்னா கட்டிப்படாமல் இருக்கணும். அப்போ தான் சோப்புக்கு வந்து உங்களுக்கு வந்து உள்ளெல்லாம் எதுவும் கட்டி மாதிரிலாம் இல்லாமல் நல்லாயிருக்கும். ஸோ சேம் அதே அளவுக்கே பார்த்திங்கன்னா சோப் மோல்டு எடுத்துக்கோங்க, சாரி சோப் பேஸ் எடுத்துக்கோங்க.
இதையுமே குட்டி குட்டி பீஸாக கட், எவ்வளோ குட்டி குட்டியாக நீங்கள் கட் பண்ணிங்கன்னா தான் அது சீக்கிரமாக மெல்ட் ஆகும். அதுக்காக ரொம்ப குட்டி குட்டியாகவே நல்லா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது கூட வந்து நான் எந்த தேங்காய் எண்ணெய் அந்த மாதிரிலாம் எதுவும் நான் ஆட் பண்ணலை. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் வாங்குகிற சோப்பு வந்து ரொம்ப நுர வரும், அதில் நிறைய கெமிக்கல் ஆட் பண்ணுவாங்க. பட் நம்ம வீட்டில் மேக் பண்ண போகிற இந்த சோப்புக்கு நம்ம ஆயில் எதுவும் சேர்க்க போகிறதில்ல. ஆல்ரெடி விட்டமின் இ கேப்சியூல் நம்ம போடுறதுனால அந்த விட்டமின் இ கேப்சியூலோட அந்த இதுவே போதும் நம்மளுக்கு. ஸோ டேரெக்டாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வந்து இதை ஆட் பண்ணுறேன். நீங்கள் உங்களுக்கு விருப்பப்பட்டால் நீங்கள் இதில் வந்து கொஞ்சம் போல் 2-3 ட்ராப் ரோஸ் வாட்டர் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கிறலாம். ஏன்னா அது கொஞ்சம் ஃப்ராக்ரன்ஸ்க்காக. மற்றபடி இந்த சோப்பில் வந்து பார்த்திங்கன்னா எந்தமே கலர் ஆட் பண்ணல, அதுவும் இல்லாமல் வாசனைக்கும் ஃப்ராக்ரன்ஸும் எதுவும் ஆட் பண்ணல. உங்களுக்கு வேணும்னா ஏதாவது நீங்கள் வந்து ஃப்ராக்ரன்ஸு நீங்கள் ஆட் பண்ண நினச்சிங்கன்னா அது கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அதெல்லாம் உங்களுடைய ஆப்ஷனல் தான். ஏன்னா பசங்க வந்து பார்த்திங்கன்னா சோப்பு வந்து கொஞ்சம் வாசனை இருந்தால் தான் யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் பசங்களோட நேச்சுரல் அதுதான். அதுக்காகவே நீங்கள் வந்து கொஞ்சம் போல் ரோஸ் வாட்டரோ இல்லைனா ஏதாவது ஃப்ராக்ரன்ஸோ நீங்கள் எது வேணாலும் வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஜாஸ்மினோட ஃப்ராக்ரன்ஸ்லாம் உங்களுக்கு கடைங்கள்லேயே கிடைக்கும். குட்டி குட்டியாக வந்து சின்ன சென்ட் இது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதுவுமே நீங்கள் ஆர்டர் போட்டு வாங்கிக்கலாம், அதுவுமே உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இப்போ இதில் பார்த்திங்கன்னா மேலே வந்து இப்போ பபிள்ஸ் ஃபார்ம் ஆகிருக்கு பார்த்தீங்களா. இந்த மாதிரி பபிள்ஸ் ஃபார்ம் ஆயிருந்தாலும் குழந்தைங்க வந்து இது என்னது இப்படி இருக்குன்னா ரொம்ப நம்மளை வந்து கொஷின் கேட்பாங்க. நம்ம என்ன தான் சொல்லி பண்ண சொன்னாலும் அவங்க வந்து ஏற்றுக்க மாட்டாங்க. அதுக்காக நீங்கள் விருப்பப்பட்டால் இந்த மாதிரி மேலே வந்து கொஞ்சம் போல் அந்த சோப்பு ட்ரை ஆனதுக்கப்புறம் ஒரு ஃபோர்க்கு வச்சு இந்த மாதிரி நீங்கள் அது மேலாப்பில் இருக்க அந்த பபிள்ஸை மட்டும் அப்படியே ரிமூவ் பண்ணிட்டீங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்துடும். சோப் வந்து கிளியராக கிடைக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி ஒரு பிசுறு பிசுறாக இல்லாமல் கிளியராக கிடைக்கும். அப்படின்றதுனால நான் மேலே இருக்க இந்த ஒரு போர்ஷன் ரெண்டையும் நான் ரிமூவ் பண்ணிடுறேன். இதுக்கப்புறம் இதை எடுத்துகிட்டு போய் நீங்கள் ஃப்ரீசரில் வச்சிங்க அப்படின்னா ஆஃப் அன் ஹவரில் உங்களுக்கு சோப்பு ரெடி ஆகிடும். நீங்கள் வெளியே வச்சிங்கன்னா ரொம்ப நேரம் ஆகும் ட்ரை ஆக, ஒரு நாள் கூட ஆகும். அதனால் நீங்கள் அப்படியே எடுத்துகிட்டு போய் ஒரு பிளேட்டில் வச்சு கொண்டு போய் நீங்கள் ஃப்ரீசரில் வச்சுட்டீங்க அப்படின்னா ஃபுல்லாக செட் ஆகிடும். இப்போ இதில் பாருங்கள், நீம் சோப்பு எது, முல்தானி மட்டி எது உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ இதில் ஃபஸ்ட் நம்ம எடுத்திருக்க சாரி குப்பைமேனி சோப்பு. இது வந்து பார்த்திங்கன்னா குப்பைமேனி சோப்பு தான் ஃபஸ்ட்டு எடுத்திருக்கோம். ஸோ குப்பைமேனி வந்து உங்களுக்கு நேச்சுரலாகவே வந்து அதில் வந்து ரொம்ப மருத்துவ குணம் இருக்குது. ஸ்கின்னுக்காக, ஸ்கின் அலர்ஜி வர்றது, ஸ்கின்ல வந்து இரிட்டேஷன் வர்றது, இந்த மாதிரி வந்து ஏதாவது சொறி சிரங்கு, முக்கியமாக குப்பைமேனி பார்த்தீங்கன்னா சொறி சிரங்குக்குன்னு யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் நம்ம சோப்பை நம்ம வந்து யூஸ் பண்ணும்போது கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஸ்கின்ல அலர்ஜி இல்லாமல் இந்த வெயிலுக்கு ரொம்ப ஒரு ஸ்கின்னு ப்ரொடெக்டிவாக இருக்கும். நீம் சோப்பும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.